நம்மளோட இந்த லிஸ்ட்ல நம்ம அஞ்சாவதா பார்க்க போற பாம்பு பார்த்தீங்கன்னா கிங் கோப்ரா, அதாவது ராஜநாகம் தாங்க. இது அதிகமாக காணப்படுற இடம் பார்த்தீங்கன்னா இந்தியா, இலங்கை, தென்கிழக்கு ஆசியா, பிலிப்பைன்ஸு மற்றும் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட மேற்கு தொடர்ச்சி மலைகள், அஸ்ஸாம் இந்த பகுதிகள் அதிகமாக காணப்படுது. இது எத்தனை அடி வரைக்கும் வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடி வரைக்கும் வளரும். சுமார் அஞ்சு புள்ளி அஞ்சு மீட்டர் வரைக்கும் வளருங்க. சில நேரங்களில் இருபது அடி கூட வளர்ந்த ரெக்கார்ட் இருக்கு. அதே மாதிரி இந்த பூமியில காணப்படும் உயரமான விஷப்பாம்புனா அது இந்த ராஜநாகம் தான். அதே மாதிரி விஷத்தன்மைன்னு பார்த்தீங்கன்னா இது நரம்பியல் விஷம். சுமார் ஒரு கடியில பார்த்தீங்கன்னா ஏழு மில்லிமீட்டர் வரைக்கும் விஷத்தை இன்ஜெக்ட் பண்ணும் திறன் கொண்டது. இதோட விஷம் என்ன எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யானையை கொல்லும் அளவுக்கு திறன் கொண்டது. அதே மாதிரி ஒரு நல்ல வளர்ந்த ஒரு மனுஷனை முப்பது நிமிடத்துல சாகடிக்கக்கூடிய விஷங்க அது. அதாவது ஆண்டுதோறும் இதனால உயிரிழந்தவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் தென்கிழக்கு ஆசியால சுமார் ஐம்பது முதல் நூறு பேர் வரைக்கும் இறப்பது பதிவாயிருக்கு பார்த்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா இது என்னதான் ஒரு விஷப்பாம்பா இருந்தாலும் இது அடுத்த பாம்புகளை தாங்க உணவாக உண்ணுது. அதே மாதிரி கிங் கோப்ரா தனக்குன்னு ஒரு இடத்த கட்டி அந்த இடத்துல தாங்க முட்டைகளை பாதுகாக்கும் ஒரே விஷப்பாம்பு. மற்ற பாம்புகளை விட அதிக அறிவு கொண்டதும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி இது பொதுவாக மனுஷங்களை தாக்குறது இல்லை, ஆனால் அதோட பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் போது கண்டிப்பாக அது உங்களை தாக்குங்க. நாலாவது இடத்துல இருக்கிற பாம்பு பார்த்தீங்கன்னா எஸ்டர்ன் பிரவுன் ஸ்னேக் தாங்க. முக்கியமாக ஆஸ்திரேலியாவில் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதியில் குறிப்பாக Queensland, New South Wales, Victoria மற்றும் சவுத் ஆஸ்திரேலியா பகுதிகளில் வந்து அதிகமாக காணப்படுது. நகர பகுதிகளில் கூட இது வந்துருங்க. இதோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர் அளவுக்கு வளரக்கூடிய தன்மை கொண்டது. அதாவது அஞ்சு அடி வரைக்கும் வளருங்க. அதாவது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டருக்கும் மேலேயும் வளர்ந்துருக்குங்க. அதாவது விஷத்தன்மைன்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகின் இரண்டாவது மிக விஷமுள்ள நிலப்பாம்புன்னு பார்த்தீங்கன்னா இதான். நரம்பியல், நியூட்ரோடாக்சிக் மற்றும் இரத்த கசிவு ஏற்படுத்தும் ஹீமோடாக்சிக் விஷங்களை இந்த பாம்பு கொண்டிருக்கு. அதாவது ஒரே கடியில ஒரு மனிதனை சில மணி நேரத்தில் கொல்லும் சக்தி இருக்குது. ஒரே கடியில மூணு மில்லிகிராம் விஷம் இன்ஜெக்ட் பண்ணுங்க. ஆனால் ஒரு மனிதனை கொல்ல ரெண்டு மில்லிகிராம் இருந்தாலே போதுமானது. ஆண்டுதோறும் உயிரிழப்புன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் முதல் ஐயாயிரம் பாம்பு கடி சம்பவங்கள் ஆஸ்திரேலியாவில் நடந்துகிட்டு இருக்கு.
சிறந்த
மருத்துவ வசதி இருப்பனால அதனால அங்கே இறப்புகள் கம்மி. ஆனால் மரணங்கள் ஏற்படுத்தும் முக்கிய பாம்புனா அது எஸ்டர்ன் பிரவுன் தான். அப்புறம் இதோட உணவு பழக்கம் பார்த்தீங்கன்னா இதை இதோட முக்கிய உணவு பார்த்தீங்கன்னா சிறு எலி, பன்றி, பாம்புகள், பல்லிகள் மற்றும் சிறிய பறவைகள்.
இந்த
பாம்பு தன்னை விட பெரிய மிருகத்தை தான் தாக்குது. அதனால பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு மிக ஆபத்தான பாம்புன்னு கருதப்படுதுங்க. நம்ம லிஸ்ட்ல மூணாவதா இருக்க பாம்பு பார்த்தீங்கன்னா பிளாக் மாம்பா. இது ஆப்பிரிக்காவை சேர்ந்த பாம்பு. உலகின் மிக வேகமான மிக விஷமுள்ள பாம்புகளில் இதுவும் ஒன்று. நீளம் பார்த்தீங்கன்னா சுமார் எட்டு முதல் பதினாலு அடி வரைக்கும் வளரும். நீளத்திலும் சரி வேகத்திலும் சரி இதுவே சிறந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேகம், இதோட வேகம் பார்த்தீங்கன்னா மணிக்கு இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் இருக்கும். இந்த பாம்பு பாம்புகளில் பார்த்தீங்கன்னா ரேசிங் கார் மாதிரி தப்பிக்கிறதுல மட்டும் இல்லை, அதாவது நம்மளை தாக்குறதுக்கும் வந்து வேகமாக தான் வரும். அதாவது பிளாக் மாம்பா கடிச்சா அந்த விஷம் நம்ம நாடி நரம்பு மண்டலத்தெல்லாம் முடக்கிடும். ஒரே கடியில ஒரு மனிதன் முப்பது நிமிஷத்துக்குள்ளே சாகலாம். பேருக்கு தாங்க பிளாக் மாம்பா. ஆனால் பிரவுன் கலர் இல்லைன்னா ஆலிவ் கலர்ல தான் இருக்கும். இதோட வாய்க்குள்ள பார்த்தீங்கன்னா கருப்பா இருக்கும். அதனால தான் அந்த பாம்புக்கு பேர் பிளாக் மாம்பா அப்படின்னு வந்துச்சு. தன்னடக்கமான பாம்பு தாங்க. ஆனால் பயமுறுத்தப்பட்டுச்சுன்னா முன்னாடி ஃபர்ஸ்ட் அந்த வாயை திறந்து அந்த கருப்பாக காணிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாக்குறது நிச்சயம் தான். இந்த பாம்புனால ஆப்பிரிக்காவில் உயிரிழக்கோட எண்ணிக்கை மட்டும் இருபதுல இருந்து இருபத்தாயிரம் வரைக்கும் சொல்லப்படுதுங்க. நம்ம லிஸ்ட்ல எதுக்கு இது மூணாவது இடத்துல இருக்குன்னா அதிக வேகம், அதிக விஷம் மற்றும் தாக்கும் வலிமை காரணமாக தான் நம்ம லிஸ்ட்ல இது மூணாவது இடத்துல இருக்கு.
நம்மளோட இந்த லிஸ்ட்ல நம்ம ரெண்டாவதா பார்க்க போற பாம்பு பார்த்தீங்கன்னா ரசல் வைப்பர். இது வந்து இந்தியா, இலங்கை, நேபாளம் மாதிரி நாடுகள்ல அதிகமாக காணப்படுது. இந்த பாம்போட விஷம் பார்த்தீங்கன்னா ரத்தத்தை நரம்புகளையும் உடனே தாக்கும். அதே மாதிரி ஒரே கடியில உடம்பு ஊசி போட்ட மாதிரி உறையும். சில நேரம் கால் கையை தேய்க்க வேண்டிய நிலைமை கூட ஏற்படும். அதுக்கப்புறம் இதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இதனால வருஷத்துக்கு உயிரிழக்கவங்களோட எண்ணிக்கை மாத்திரம் முப்பதாயிரத்துக்கும் மேல. இது வயல்வெளி வீட்டு பக்கங்கள்ல அதிகமாக காணப்படுது. தெரியாம கால் கையில வச்சுட்டாங்கன்னா கடிச்சிரும். கடிச்ச உடனே முதலுதவி செய்ய முடியல அப்படின்னா சில மணி நேரத்துல உயிர் போக வாய்ப்பு இருக்கு. நம்மளோட இந்த லிஸ்ட்ல முதல் இடத்தை பிடிச்சிருக்க பாம்பு பார்த்தீங்கன்னா இன்லேண்ட் டைப்பான் தான். இதுக்கு இன்னொரு பேரும் சொல்றாங்க, ஃபியர் ஸ்னேக்னு சொல்றாங்க. இந்த உலகத்திலேயே அதிக விஷமுள்ள பாம்புனா அது இதுதான். இது ஆஸ்திரேலியாவில் உள்ள நிலப்பகுதியில் மட்டும்தான் காணப்படுது. ரொம்பவே ஒல்லியா மண்புழு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இதை சாதாரணமாக நினைச்சிட வேண்டாம். இந்த உலகத்திலே ஆபத்தான விஷமுள்ள பாம்புனா அது இதுதான். இதோட விஷம் வந்து நியூட்ரோடாக்சின் விஷம். உடம்பு நரம்பு மண்டலத்தை உடனே தாக்கும். அதே மாதிரி இதோட ஒரு கடியில உள்ள விஷம் மட்டும் சுமார் வளர்ந்த முப்பது வயசுக்கு உட்பட்ட வளர்ந்த நூறு பெரிய மனிதர்களை கொல்லும் அளவுக்கு திறன் கொண்டது. இதோட ஸ்ட்ரைக் பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி பதினஞ்சு செகண்ட்ல ஒருத்தரை ஈஸியாக கடிக்க முடியும். அதே மாதிரி சுமார் இது வளர்ந்த நீளம் பார்த்தீங்கன்னா ஆறு முதல் எட்டு அடி வரைக்கும் வளரும். மனிதர்களை நோக்கி இது வரவே வராது. ரொம்பவே ஷை டைப் மாதிரி மனிதர்கள் கிட்டேயே இது வந்தது இல்லை இது வரைக்கும். இது வாழ்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தனியாக இருக்கும், ரொம்பவே வறண்ட பகுதிகளில். அதுக்கப்புறம் இதோட உணவு பழக்கங்கள் பார்த்தீங்கன்னா எலிகள், சிறு ஊர்வனங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா பறவைகள், அதுவும் ஸ்பீடாக தான் வேட்டையாடும். ஒரே தடவையில் பல கடிகளை போட முடியும். இதால் அதிகம் விஷம் இருக்கிறனால ஆனாலும் இது வரைக்கும் மனுஷங்களை யாரையுமே இது கடிச்சதில்லை. ஏன்னா எப்போவுமே மனுஷங்களை விட்டு தள்ளி தான் இருக்குது இது. இது ஒரு தடவை கடிச்சா சில செகண்ட்ஸ்லேயே அன்கான்சியஸ் ஆயிடுவாங்க. உடனே முதலுதவி பண்ண முடியல அப்படின்னா உடனே உயிர் போயிருங்க. அதனால தான் இது நம்ம லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கு. இந்த பாம்பை பற்றி படிக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தாங்க தோணுச்சு. இந்த உலகத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் வந்து அதோட சக்தியை வெளியே காமிச்சுக்கிட கிடையாது. ஆனால் இந்த உலகத்துக்கே தெரியுது அது ரொம்ப சக்தியான ஒன்று அப்படிங்கிறது. நன்றி.